நீங்க இப்போ எவ்வளோ வருஷமா இங்க இருக்கீங்க?
சார் டுவெண்ட்டி வருஷம் ஆச்சு சார். டூ தௌசண்ட் ஃபோரில் வந்திருக்கு சார்.
டுவெண்ட்டி வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேலைக்கு வந்தீங்க?
இதுதான் கார்பெண்டர் வேலைக்கு வந்திருக்கேன் சார்.
பரவாயில்ல, பதினஞ்சு வயசுல சென்னைக்கு வந்துட்டீங்க.
ம் ஆமாம் வந்துச்சா சார்.
என்ன படிச்சிருக்கீங்க?
அவர் செவன் சார்.
சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அப்படியா?
ஆமாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
பேமெண்ட்டும் லேட்டாக வாங்கிக்கிறாங்க. சரி ஓகே, ஒரு வேலை கொடுத்து தான் பார்ப்போம்.
டூ எம்எம் டேப்பு எல்லாம் எல்லா லிஸ்ட் நான் தரேன் சார் உங்களுக்கு.
ஆ, என்னென்ன பிளைவுட் போடுறீங்க எல்லாமே எனக்கு லிஸ்ட்டுக்கு கொடுத்துருங்க. ம்
எவ்வளோ இதோ எழுதி தரேன் உங்களுக்கு, பிரச்சனை இல்லை சார்.
சரி ஓகே.
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்ப இவளுக்கு இங்க வேலை கிடையாது. வரட்டு, ஊரை விட்டு துரத்துறேன்.
அம்மா கொஞ்சம் எல்லாரையும் வர சொல்லுமா, டைம் ஆகுதுமா. பிப்ரவரி ஒன்றுக்குள்ள இந்த வில்லாவை லான்ச் பண்ணுமா, கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுமா எல்லா ஒர்க்கர்ஸையும். எலக்ட்ரீஷியன் என்னாச்சு, பிளம்பர் என்னாச்சு, ஏன் எல்லாம் இந்த பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது, இன்னும் எந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க? என்னதான் பண்றாங்க சைட்ல?
நானும் பேசுறேன், சிரிக்கிறேன், நடக்கிறேன். ஆனா திரும்ப திரும்ப இந்த ஒரு கேள்விதான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
என்னதான் பண்றாங்க சைட்ல?
ধনকে দেখিলু তুই ননিসিনা, মনকে চিনলু নাই, সোনাকে চিনলু, বানাকে চিনলু।
வணக்கம்.
நான் மேடம் கால் பண்ணியிருக்கேன் சார்.
எந்த மேடம் கால் பண்ணாங்க?
அது ஆஃபீஸில் கால் பண்ணியிருக்கேன் மேடம் சார்.
ஆமா, என்ன ஒர்க் பண்றீங்க?
அது கார்பெண்டர் ஒர்க் சார் பண்ணியிருக்கேன்.
கார்பெண்டர். வணக்கம் சார், வாங்க. பிளாட் எதுவும் பாக்குறீங்களா?
Welcome sir.
வணக்கண்ணே. வணக்கண்ணே.
சார், நம்ம இங்கே பக்கத்தில் ராசி இன்டீரியர்னு ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். இன்டீரியர் ஒர்க்லாம் ஹவுஸ்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, இன்டீரியர் பண்றீங்களா?
ஆ
சரி உட்காருங்க.
ஃபோன் பண்ணியிருக்கேன் மேடமு.
ம்
இப்போது சொல்லியிருக்கேன் சைடில் இருக்கேன் சார்.
சரி, பேமெண்ட்லாம் எப்படி?
பேமெண்ட் வேலை முடிச்சிட்டு சார் கொடுங்க சார், ஒரு பிரச்சனை இல்லை சார்.
என்ன ரேட்டு பண்றீங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு?
சார் ரேட் விட்ருங்க சார், ரேட் பார்க்கல சார்.
ம்
உங்களுக்கு கம்மியாக பண்ணிங்க கொடுங்க சார். நீட்டாக வேலை நீட்டாக இருக்க பண்ணுங்க சார், ஒரு பிரச்சனை இல்லை சார்.
யோ, என்னையா இது?
பண்ணிக்கலாம்.
பேமெண்ட்லாம் எப்படிண்ணே?
பேமெண்ட்டு நீங்கள் டிசைன்ஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ணையில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸுங்க சார்.
சரிண்ணே.
பேலன்ஸு ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஒர்க்கு நீங்கள் வீக்லி.
நமக்கு இப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டுலாம் பேமெண்ட் வாங்க மாட்டீங்க. நீங்கள் புதுசாக இருக்கீங்க, உங்களை நம்பி நம்ம வேலை கொடுக்குறோன்னா தமிழ் ஆளுனா நாங்கள் வேலையில் ஊரில் எங்கே இருக்காங்கன்னு பிடிச்சிருவோம்.
இல்லை சார் அது ம்
நீங்கள் இப்போ எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கீங்க?
சார் டுவெண்ட்டி வருஷம் ஆச்சு சார். டூ தௌசண்ட் ஃபோரில் வந்திருக்கு சார்.
டுவெண்ட்டி வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேலைக்கு வந்தீங்க?
இதுதான் கார்பெண்டர் வேலைக்கு வந்திருக்கேன் சார்.
பரவாயில்ல, பதினஞ்சு வயசுல சென்னைக்கு வந்துட்டீங்க.
ம் ஆமாம் வந்துச்சா சார்.
என்ன படிச்சிருக்கீங்க?
அவர் செவன் சார்.
சரி சரி.
சரி, இப்போ எப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலாம்?
சார் இனிமேட்டு ரெடி பண்ணி நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணி காலையில் சார். நைட்டே ஸ்டார்ட் பண்ணிடுறோம், பிரச்சனை இல்லை சார்.
ஓ, இன்னைக்கு நைட்டு ஸ்டார்ட் பண்ணணுமா?
நைட்டு
நமக்கு இப்போ ஆரம்பிச்சீங்கன்னா எத்தனை நாளில் பண்ணி தர்றீங்கண்ணே?
மேக்ஸிமம் நல்ல பக்கா ஃபினிஷிங்கோட ஒரு ஒன் மந்த்தில் கொடுத்துடலாங்க சார்.
ஒன் டூ பிஹெச்கேக்கு ஒன் மந்த் ஆயிருமாண்ணே? ஆ
டே நைட் பண்ணிட்டு வேலை முடிச்சு தரேன் சார்.
சரி, எப்போ வேலையை முடிச்சு கொடுப்பீங்க?
மூணு டேஸ் நாலு டேஸ் உள்ள முடிச்சு தரேன் சார் கண்டிப்பாக.
நாலு நாள் இல்லையா?
ஆமாம் சார்.
எல்லா வீடும் இருக்குமா?
ஆ எல்லாம் ஓடு சார். டே நைட் வேலை முடிச்சுட்டு முடிச்சு தரேன் சார்.
டே நைட்ல முடிச்சிருவீங்க.
ஆமாம் பா ம் ஆ
சரி, ஒன்று பண்ணுங்க, போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் பில்டிங் இருக்குல்ல, அது மெஷர்மெண்ட் எடுத்துட்டு வாங்க.
ஆமாம் சரி சார். சரி
One hour later.
ஆ sir, அது மெஷர்மெண்ட் பார்த்துச்சு சார் ஃபுல்லாக.
மெஷர்மெண்ட் பார்த்தாச்சா?
ஆ பார்த்துச்சு சார்.
சரிம்மா. ஆ
இப்போ மொபைலில் ஃபோட்டோ சார் நான் பண்ணியிருக்கேன். வேறு வீட்டில் நிறைய வீட்டில் பண்ணியிருக்கேன்.
சரி,
டிவி கபோர்டெல்லாம் வாஸ்கரெல்லாம் பண்ணியிருக்கேன் சார். இது ஃபோட்டோ இருக்கு, பார்க்குங்க சார்.
நான் மாடல் இதில் பார்க்குறேன்.
ம் சரி.
கேட்லாக் எதில் எடுத்துகிட்டு வருவீங்க?
கேட்லாக் தான் சார் வாங்கி வரோம் சார். நான் நாளைக்கு காலையில் வாங்கி வரோம் கேட்லாக் சார்.
நாளைக்கு காலைல வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆமாம். ஆ இந்த
சரி, இதெல்லாம் நீங்கள் பண்ண வேலையா?
ஆமாம்மா, நான் தான் பண்ணியிருக்கேன் சார்.
ஃபோட்டோவில் பார்க்க நல்லா தான் இருக்குது, நேரில் பண்ணால் தானே தெரியும் எப்படி வேலைன்ட்டு.
அது கொடுத்து பாருங்க சார், நீட்டாக வேலை பண்ணி தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அப்படியா?
ஆமாம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
பேமெண்ட்க்கும் லேட்டாக வாங்கிக்கிறோங்கிறோம். சரி ஓகே, ஒரு வேலை கொடுத்து தான் பார்ப்போம், லேட் பண்ணுவோம். ம் சரி, இந்த ஒரு வேலைக்கு நான் பேமெண்ட் தர மாட்டேன்.
ம் சரி சார்.
ஃபுல் ஒர்க்கு முடிச்சுட்டு பக்காவாக திருப்தியானாதான் பேமெண்ட் தருவேன்.
ம் சரி சார். ஓகே.
ஒவ்வொரு வீடுமே அப்படிதான் பேமெண்ட் தருவேன்.
சரி சார். ஓகே.
நீ முதல் ஒரு வீடு செய்யுங்க, நீட்டாக முடிச்சுட்டு தான் பேமெண்ட்டுக்கு வரணும்.
சரி, நீட்டாக பண்ணி தரேன் சார். சரி சார். ஓகே.
சரியா?
சரி சார்.
சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரி ஓகே சார்.
குவாலிட்டி கன் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
அதே ப்ராப்ளம் வராது சார். டேப்பு எல்லா எல்லா லிஸ்ட் நான் தரேன் சார் உங்களுக்கு.
என்னென்ன பிளைவுட் போடுறீங்க எல்லாமே எனக்கு லிஸ்ட்டுக்கு கொடுத்துருங்க. ம்
எவ்வளோ இதாக எழுதி தரேன் உங்களுக்கு, பிரச்சனை இல்லை சார்.
சரி, ஓகே.
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்ப இவளுக்கு இங்க வேலை கிடையாது. வரட்டு, ஊரை விட்டு துரத்துறேன்.